எங்கள் இனிய நற்கருணை ஆண்டவரே, உமது திரு உடலையும் திரு இரத்தத்தையும் எங்களுக்கு உணவாகவும் பானமாகவும் தினமும் தருகின்ற உமது இரக்கமிக்க அன்புக்காக உம்மை போற்றுகின்றோம், நன்றி நவிழ்கின்றோம். உமது உடல் எம் உடலோடும் உமது திரு இரத்தம் எம் இரத்தத்தோடும் அருளடையாள முறையில் இரண்டர கலந்து உமது உயிரையே எங்கள் உயிராக்கும் உமது வியத்தகு கருணை செயலை கண்டு மகிழ்கிறோம். எங்கள் குடும்ப உறுப்பினர் அனைவரிலும் கத்தோலிக்க திருச்சபை முழுவதிலும் இவ்வரும் செயல் நிகழ்வதை நினைத்து அகமகிழ்கிறோம். திவ்ய நற்கருணை கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் இதை உணர்ந்து வாழ செய்தருளும். திருப்பலியில் உம்மையே எம் உடலில் ஏற்றுக்கொள்ளும் நாங்கள் எங்கள் சிந்தனையிலும் நன்மை ஏற்றி வைத்திருக்கும் அருளை பொழிந்தருளும். உம் ஆலயமான எங்கள் உடலில் சிந்தனையே நற்கருணை பேழை என்பதை உணர்கிறோம். அங்கு நீர் அமர்ந்திருந்து எம்மை ஆட்சி செய்வீராக. பல வேளைகளில் தேவையற்ற சிந்தனைகளே எம்மை அலக்களித்து கவனச்சிதறல்களையும் தவறிழைக்கும் தூண்டுதல்களையும் சீர்கேட்டையும் உருவாக்குகின்றன. இவைகளை தவிர்க்க நீர் எங்கள் மைய சிந்தனையாயிருப்பீராக. எப்பொழுதும் உம்மோடு இணைந்திருந்து ஆக்க சக்தியான நேர்மறை சிந்தனைகளை மட்டும் மனதில் இருத்தி அழிவுக்கு உள்ளாக்கும் எல்லா எதிர்மறைகளையும் அகற்றிவிடும் வரம் தாரும். எமது அகக்கண்கள் எப்பொழுதும் உமது உண்மை உடனிருப்பில் பதிந்திருந்து உமது சிந்தனைகளையும் மதிப்பீடுகளையும் செயல்பாடுகளையும் நாங்களும் பிரதிபலிக்க செய்தருளும். உமது கண்களில் கசிந்து வரும் கனவில் சிறிதெடுத்து எம் கண்களில் கலந்தருளும். உமது இதயத்தில் பொங்கி நிற்கும் அன்பை எம் இதயத்தில் பாய செய்தருளும். உமது உணர்வில் நிறைந்திருக்கும் மகிழ்வை எம் உணர்வுக்குள் செலுத்தி அருளும். உமது வார்த்தைக்குள் பொதிந்திருக்கும் இனிமையை எம் பேச்சில் புகுத்தி அருளும். உமது செயல்களில் படர்ந்திருக்கும் இறைவாக்கின் தன்மையை எம் செயல்களில் பதிய செய்யும். சமூக நீதி தரம் புரண்டுள்ள எங்கள் சூழலில் நாங்கள் நீதியை பறைசாற்றுபவர்களாகவும் ஏழைகள், அனாதைகள், அகதிகள், கைவிடப்பட்டோர் போன்றோரை அரவணைத்து அன்பு செய்பவர்களாகவும் பேராசையால் பிறரையும் படைப்பையும் அடிமைப்படுத்தும் எல்லா வகை தன்னல செயல்பாடுகளையும் கண்டித்து உமது விடுதலையை முழக்கமிடுகிறவர்களாகவும் எங்கும் எதிலும் எப்பொழுதும் அமைதியின் தூதர்களாகவும் வாழ வரம் தாரும். எங்கள் குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் இறுதி கால நற்கருணை சீடர்களின் குடும்பங்களையும் உமக்கு அர்ப்பணிக்கிறோம். அவர்கள் அனைவரையும் உமது உடனிருப்பின் ஒளியில் எப்பொழுதும் வழிநடத்தி அருளும். எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் நோய் நொடிகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் அலகையின் தாக்குதல்களிலிருந்தும் காத்தருளும். யார் யார் தமது பிறந்த மற்றும் திருமண நாளை இன்று கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்காக உம்மை மன்றாடுகிறோம். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறப்பு அருளை இப்பொழுது பொழிந்தருளும். எங்கள் குடும்பங்களில் இறந்து போன அனைவருக்கும் முடிவில்லா வாழ்வை கனிவாய் அளித்தருளும். எங்கள் ஜெபங்கள், பணிகள் இறை திருவுளத்தினை நிறைவேற்ற ஆன்மாக்களின் ஈடேற்றத்திற்காக உழைக்க அருள் தாரும். அர்ப்பணம் நிறைந்த உறுப்பினர்கள் உலகிற்கு அனுப்பி வையும். இந்த மன்றாட்டுக்களை முதல் நற்கருணை பேழையாம் எம் அன்னை மரியாள் மூலம் மூவொரு இறைவனிடம் பணிந்து சமர்ப்பிக்கிறோம். ஆமேன்.